அந்த அதை கிழிஞ்சிருச்சு. லிதிஷா அதை எடுக்கலைன்னா இப்ப நீ அடி வாங்குவ.
ஐயோ ஐயோ உன்னை எந்த மண்டியா மாறு.
லிதிஷாமா வா, வந்து தூ வந்து தூங்குவோம்.
என்ன என்ன நம்ம இருக்கு? ஐயோ
பார், காலில் புண்ணு வந்துச்சு.
ஆ என்னாச்சு?
அப்புறம் காலில் புண்ணு வந்துச்சு.
இது பொண்ணு வந்துச்சு.
எடு அது.
பிச்சை வந்து கழுவு மீசிட்டியா?
ம்
கழுவு மீக்க ஏன் கழுவு மீச? சப்பாய் போடணும் சரியா?
செப்பல் போட்டாலும் அப்படி தான் ஆகுது.
புண்ணா நீ சப்பாடு போட மாட்டே போடுறியா?
செப்பல் போடுறேன். எனக்கு யார் இருக்கா? நீ தானே இருக்கிற, பாரு. சரி, சத்தமாக சொல்லவா?
சத்தமா சொல்லு.
என்ன நீ தானே பார்த்துக்கணும்.
நானே பார்த்துக்குவேன் உன்னை.
ம், நீ பார்த்துக்க தான்.
நான் வேஷம்னா உன்னை பார்த்துக்குவேன்.
ஆ
உனக்கு சோறு போட்டு நீ சாப்பிட்டு நான் தூங்குவேன்.
ஆ எனக்கு சோறு போடுவியா?
போட மாட்டேன். எல்லா கைக்கு ஒன்று கூட்டிட்டு போய் முட்டாய் வாங்கிட்டு வருவேன்.
ஹாய்.
லூசு தான்.
என்னை பார்த்துப்பியா?
ம்
எனக்கு யாருமே இல்லை, நீ பார்த்துப்பியா?
நான் பார்த்துப்பேன்.
ஆ
இன்னைக்கு பார்த்துப்பேன். ம்
அம்மா அம்மா பார்த்துப்பியா? பார்த்துப்ப மாட்டியாப்பா?
பார்த்துப்பேன். சாப்பாடு இந்த கொண்டு வந்துட்டேன். சாப்பாடு சாப்பிடுங்க, சாப்பிடுங்க, சாப்பாடு சாப்பாடு சாப்பிடுங்க.
சாப்பாடு கொண்டு வந்துட்டான். ம்
ஐயோ சாப்பாடு கொட்டி
கொட்டி போச்சா?
முதல்லவா நான் உச்சப்பட்டு வரேன்.
கீழே.
சாப்பாடு சாப்பாடு
ம் ம் டேய் காசத்து கொசு வந்து கொசு.
அடிக்குது.
சரி போ, அவன் கூப்பிட்றா போ.
போ, அஞ்சு பேரும் போ. நான் கரை சாத்தணும். நீ கரை சாத்தணும்.
இது என்ன மொழி? தமிழில் போடுங்க வாங்க. சாத்தக்கூடாது லிதிக்கே, பாப்பா வரட்டும்.
எனக்கு வேகமாக்கோ அப்புறம் இங்க பாத்துக்கோ.
போ போ. தமிழில் போடுங்கப்பா, ஏன் தெரியாதுமே.
உள்ள உச்சா உனக்கு உச்சா வர வா. நான் போயிட்டு அந்த பாத்துக்கு அந்த போயிட்டு பாத்துக்கு போயிட்டேன். அந்த பாத்துக்கு போயிட்டேன். அம்மா ஏத்தாடி ஏத்தாடி.
நீ அங்கே போக வேண்டியது தானேம்மா.
அவங்களாம் லைட் போட்டுக்கு போச்சாங்க.
சாப்பிடு, இந்த சாப்பிடு, இந்த ஒரு வாய் ஒரு வாய், அம்மா இந்த சாப்பிடு, ஒரு வாய் ஒரு வாய்.
ஐயோ தமிழில் வர மாட்டேங்குது. ம் வந்து தூங்க வாங்க. ஏன் தமிழில் வர மாட்டேங்குது?
ஏய் ஆயா பிச்சுக்கு இன்னும் வேணுமா?
ஐயோ அம்மா. சரி.
இந்தாங்க. நான் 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 ஓபன் பண்ணணும் வண்டியை. ஓபன் பண்ணி சரி பண்ணணும். சாத்த முடியல. சாத்த முடியலையா? ஓபன் பண்ணணும். நான் சாத்திட்டேன். நான் இது கொஞ்சம் போட்டு வந்துட்டேன். சரி சரி. இது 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 இதிகா இது இதிகா இது இதிஷா இது இதிஷா.
வாங்க வணக்கம்.
ஆ இது மேல பூக்கு இதிஷா.
எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? நாங்கள் நல்லா இருக்கோம்.
நான் ஓபன் பண்ணணும்.
நான் நல்லா இருக்கிறேன்னு சொல்றேன்.
இது இது நான் ஓபன் பண்ணணும்.
லிதிக்கே லிதிகா வந்து மேலே ஏற்பாடு வா வா.
இந்த நான் சரி பண்ணிட்டு
ஹாய் வான்னு சொன்னேன், வா.
இது பெத்தான கொட்டிச்சு.
எல்லாருமே எப்படி இருக்கிறீங்க? சாப்பிட்டீங்களா?
அப்போ கீழே இருக்குது.
இங்கே ஏய் அதை எடுத்து நேரம் வை.
இருக்கா இருக்கா?
நேரம் வச்சுட்டு இந்த பக்கம் வா.
நல்லா இருக்குது.
வா லிதிக்கு.
இது வர மரம். இது சரி பண்ணிட்டு வரேன்.
பார்த்தா பேசினா அழுது, அதனால தான் டேய்
இது இங்க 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 இங்க
சரி அதை வச்சிரு, வச்சுட்டு போ. அங்கே ஓரம் வச்சிரு, ஓரம் வச்சுட்டு வா.
அந்த வாழை வச்சு அங்க வாழை வச்சவா?
ஆ வச்சிரு, வச்சுட்டு வா. வச்சுட்டு அங்கே வைக்காத, அங்கே வச்சா எப்படி கதை திறப்ப? இந்த பக்கம் வை.
அங்க அங்க
லிதிசா சொல்கிறதே கேட்க மாட்டேங்கிறான். லிதிசாமா நீ பேட் கேர்ளா குட் கேர்ளா?
ஆ பேப்பர். ஐ தள்ளிப்போ. நின்று கூட
லிதிக்கு இங்கே வச்சிரு, இங்கே வை. அதை அங்கே கொண்டு போ.
போ.
அதை அங்கே கொண்டு போனேன்னா பூனை தள்ளி விட்டு போயிடும்.
உன்னை தள்ளி விட்டு போயுமா?
ம் இங்கே வை.
சரி சரி சாத்திடுக்கு நாங்க ஓரமா வைக்கணும். நான் அப்போ
தூக்கமாக வருது.
அம்மா நித்திலா, அம்மா நித்திலா
என்ன பண்ணுறீங்களா? ம் ஈசாமா வா.
ஆ பூனை தள்ளி விட்டு போடும்.
பூனை
அங்க ஓரமா வச்சுட்டேன். நீங்க ஏன் சொல்லு பூனை கிட்ட பூனை கிட்ட அப்படி கடிச்சிடும், கிள்ளி கடிச்சிடும்.
வச்சிட்டியா? சொல்கிறத கேட்குறாங்களா பாரேன். வாங்க லிதிசாமா இங்கே பாரேன். நீ மேலே தூ, கட்டில் மேலே.
நானும் ஒண்ணு பார்த்துக்குவேன்.
யார என்ன பார்த்துக்கிறது இருக்கட்டும், அங்கே பாரு மேலே ஏறுமா.
ஒண்ணு ஐயோ சாப்பாடு.
யார்
ஓபன் பண்ணு, ஓபன் பண்ணு, கலங்க கலங்க.
லிதிஷா, லிதிகா, உன்னை உக்கார்றதுக்கு கூப்பிடல. தூங்கு. பர்சங்க போடு, போட்டு தூங்கு. போடு. இந்தா அங்கே பாரு, இன்வெர்டரில் கை வைக்கிறது. லிதிஷா, இன்வெர்டர் ஆஃப் பண்ணி ஆஃப் பண்ணி விட்டுறா.
சரி பண்ணி
லிதிஷா, அப்புறம் கரண்ட் போச்சுன்னா இருட்டாக தான் இருக்கும், அப்புறம் கரண்டே வராது. ஆமாம், இன்வெர்டரில் கை வைக்காத, அந்த பக்கம் போ.
வீட்டால ஆடுது
அங்கே பாருடா, அவ சொல்கிறதே கேட்க மாட்டேங்கிறா பாருடா.
வீட்டாயிடுச்சு.
டேய் லிதிக்கு, அவ சொல்கிறதே கேட்க மாட்டேறா பாரு.
சரி, அடிக்குது.
அடிக்கிறியா? டேய் கையை பாரு, ஒரு நிமிஷம் வரேன். அப்படியே வச்சு வாங்கிடுவேன் நான். இன்வெர்டரில் கை வச்சா ஒரு நேரம் போல இருக்காது.
நான் சாப்பாடு சாப்பாடு சாப்பிடுறியா? குடு குடு தண்ணி போ. நான் பண்ண பண்ணணும். நானு தண்ணி போட்டு நாத்து அடிக்கும். மீ மீ நாத்து அடிக்கும். மீ நாத்து அடிக்கும். தண்ணி போ, தண்ணி போ சொன்னேன்.
தள்ளி போ சொன்னேன், தள்ளி போ.
ஆமா, நான் பண்ணிக்கிறியா? காப்பு கலர் பண்ணிக்கு கலர் பண்ணிக்கிறியா? இப்போ அதுவோ கலர் பண்ணிக்குது. அதுவோ கண்ணு பண்ணிக்குது.
மீன் பிடிக்க போகலையா?
அதுவோ கண்ணு பண்ணிக்குது. இந்த போ. சரி பண்ண வச்சாச்சா?
அவ்வளோ போ.
இதுக்கு சரி பண்ண வச்சாச்சா?
இல்ல இல்ல இல்ல
சரி பண்ண வச்சாச்சா?
நான் ஊருக்கு போகிறேன்.
இல்ல, கூட்டு
நான் சூப்பரா
மீன் எடுத்துக்கிறேன். அதுக்குள்ள மீன்
கேக்குதா?
பண்ணிட்டேன்.
எடுத்துக்கிறேன்.
ஊருக்கு போகிறேன். அவ கத்துனா கூட கொடுக்க மாட்டேன். சரி நீ வா. சரி சரி, அவங்ககிட்ட இருந்து நீ ஏன் வாங்குற? சரி வா வா வா. என் பட்டு அழுவலாமா தங்கமே, அழுவாத அழுவாத. சரி சரி, டேய் பிள்ளைகிட்ட இருந்தா அமைதியாக வாங்கு, எதுக்கு அப்படி கத்துற? ம் சரி,
புடுங்கிட்டு இருக்கோம்.
நீ அவன் கையில இருந்து பிடுங்குற, தப்பு தானேம்மா,
நான் லைட் ஆஃப் பண்ணிட்டு போ.
தப்பு தானே அது.
லைட் ஆஃப் பண்ணவே ஆள. நான் போட்டு லைட் லைட் போறேன். லைட் ஆஃப் பண்ணிட்டேன்.
எந்த ஊருக்கு போகிற லிதிசாம்மா?
பென் ஓடும்.
நிசாம்மா எந்த ஊருக்கு போகிற?
லைட் போன் மாத்துக்கிறேன். பென்
நிசா பட்டுக்குட்டி எந்த ஊருக்கு போகுது?
அம்மா எங்க போறீங்க? போ, கைக்கு போடு.
எடுத்துரு, ஓடியாந்துரு ஓடியாந்துரு ஓடியாந்துரு.
நான் என்ன ஜெயிக்க போக மாட்டேன்.
அம்மா.
மா, எங்க இருக்கிற? நான் வீடா? வீடு எங்க? அது எங்க பாப்பா?
உங்களுக்காக சிரிச்சிட்டே இருக்கணும் போல.
நான் உன்கிட்ட பேச மாட்டேன்.
யார்கிட்ட? எத்தனை நாகரம் நினச்சேன்.
நான் என்கிட்ட பேசு, என்கிட்ட பேசு. எந்திரிச்சு பாப்பாய். நான் என்ன மாதிரி சரி பண்ணிக்கிட்டு இருக்க, மூடி கொண்டு போய்
உன்கிட்ட பேச மாட்டேன், பேச மாட்டேன்.
ஆ?
நீ தான் வார்த்தை.
நான் சரி பண்ணணும், நான் சரி பண்ணணும்.
வாயமா.
நிதிஷா, நீ அவன்கிட்ட போவாதீங்க, வா பட்டுக்குட்டி.
புண்ணானி
அப்படி சொல்லக்கூடாது தங்கச்சிய. லிதிக்கு தங்கச்சி அப்படி சொல்லக்கூடாது.
தங்கம்
இங்க வாடாமா நீ நிதிஷாமா அம்மா கிட்ட.
தங்கச்சி அது தங்கச்சி.
தங்கச்சி, நான் தங்கச்சி இல்லை. இசாயா தங்கச்சி, தங்கச்சி,
நான் கொஞ்சம்
ம்
அது தங்கச்சியே. மறு வரவும் மாட்டிக்கணும், வரவும் மாட்டிக்கணும்.
நான் இப்போ இப்போ நான் வரேன் பாரு, கரண்டி எடுத்துட்டு நான் வரேன் பாரு.
நான் தான் வச்சிருக்கா. இங்கயா?
இருமா, பார்த்து சாப்பாடு வச்சுட்டு பார்த்து.
ஆ ஓரமாக வச்சிரு, ஓரமாக வச்சிரு.
நான் அது தூக்கிறேன்.
கூட்டிட்டு அழுவ.
அங்க வச்சுட்டேன்.
நான் கூட்டி வச்சுட்டேன்.
ஓ, நான் கூட்டி வச்சுட்டேன்.
அம்மா, என்ன கூட்டி வச்சுட்டேன்.
Lithika Lithika கொண்டா அந்த பர்ஸு கொடுத்துட்டு தூங்கு. கொண்டா
இந்தா.
கொண்டா, அவகிட்ட கூட, அவ கொடுப்பா என்கிட்ட.
இது சரி, இது நான் உள்ள வச்சேன்.
நான் ரொம்பவே க்ரீன் கலர் ஹார்ட். வாங்க வாங்க.
தப்பா இருக்கும்டா. நான் மாட்டி விடு. தப்பே கொஞ்சம் இப்படி இப்படி வச்சு கழிச்சிச்சு.
நான் ஓப்பன் பண்ணி
நீ என்ன? சரி, சாப்பாடு வச்சியா கட்டிடணும்.
நான் ஒரு கையை எல்லாத்தையும் சாட்டி வச்சுட்டேன்.
காய வச்சுக்கிறியா? புரியா?
எல்லாரும் ஓப்பன் பண்ணி வச்சுட்டேன்.
என் காய போட்டுக்கு உன் காய போடு.
தமிழில் போடுங்க.
எனக்கு காய போடு, எனக்கு காய போடு.
எல்லாரும் ஒரே மாதிரியே போடுங்க. தமிழில் போடுங்க,
இன்னொன்று சாப்பாடு போடு.
தமிழில் போடுங்க. கமாண்டே
காய தூக்கு, தூக்கு.
தமிழ் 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 தமிழ்.
காய வச்சு விதி விதி பாவாய் விதி.
திட்டுறீங்களா?
திட்டுனாலும் ஆள் பண்ணாலும்
நான் மூடிக்குள்ள போடுவேன்.
அவரு அத்தியாச்சு.
அப்படிதான் பொண்ணுக்கு
லிதியா, காலில் ரப்பர் அங்கே பாரு, தலையில இருந்து எடுத்து காலில். இப்போ இதுக்கு தான் நீ வாங்க போகிற என்கிட்ட சரியா?
பட்டு மட்டும்
எந்த கைக்கு
Mountain
எப்படி தலை சீவி சடை போட்டு விட்டா அது என்ன வேலை? இப்போ காலையில் ஸ்கூல் போகணும், ஒழுங்காக படுத்து தூங்கிரு.
three, four, eight, seven, four, five, six, seven,
இங்கே பாரு, தலையை அவுத்து வச்சுட்டு இருக்கிறத. இந்த வரேன் இந்த வரேன் இந்த வரேன் இந்த வரேன் நீ rubber எடுத்து தலையை இதில் போடு, இந்த வரேன்.
one, two, three, four. ஐயோ, மாட்டேன்.
நான்
இல்லை, அடிக்கலாம் மாட்டேன் நான். அந்த வரேன், இந்த கரண்டி எடுத்துகிட்டு வந்து கொஞ்சிரும் அப்படியே, அடிக்கலாம் மாட்டேன்.
அடிக்கல.
ஐயோ, ஃபோன் பண்ணியா?
நான் சாப்பாடு.
உனக்கு இப்போ என்ன வேலை கொடுத்தேன் நான்? என்ன வேலை கொடுத்தேன்?
ஹலோ,
என்ன வேலை கொடுத்தேன்? சத்தமாக சொல்லு.
நீ என்ன பண்ற? ஏய் யாமி, நீ என்ன பண்ற?
நானா உக்காந்துக்கிறேன்.
நீ ஃபோன் வச்சிருக்கியா?
ம், ஃபோன் வச்சுருக்கிறேன்.
ஃபோன் கொடு.
இந்தா, இந்த ஃபோன் வச்சுக்கோ.
இந்த ஃபோன் வச்சுக்குவா. இந்த ஃபோன் வச்சு யாருக்கு ஃபோன் பண்ண?
ஃபோன் இந்த ஃபோன் டான்ஸா
உங்களுக்கு ஃபோன் பண்ணிட்டா? கொண்டா, நான் ஃபோன் பண்ணுறேன்டி, கொண்டா. யாருக்குங்க ஃபோன் பண்ணேன்?
அத்தைக்கு போறியா?
நேற்று ஒரு நம்பர் போட்டேன்ல அந்த நம்பர்.
ஃபர்ஸ்ட் ஃபோன் கொடு.
நேற்று இல்லை, அன்றைக்கி எழுதுனோம்ல, உங்களுக்கு ஃபோன் பண்ணுறேன்.
ஃபோன் கொடுத்தா
உள்ள போலாம். கண்ணு தண்ணியாச்சு, கண்ணு தண்ணியாச்சு.
என்ன
உள்ள போலாம். போடுமா?
ஆய்க்கு ஃபோன் பண்றேன்.
போ, உள்ள போ.
ம், ஹலோ,
உள்ள வா, உள்ள வா, உள்ள வா. பிச்சு தரேன்.
எங்கே இருக்கிறீங்க?
உள்ள வா.
ஹலோ
என்ன என்ன பண்றீங்க?
சொல்லு. ஹலோ, நல்லா இருக்கீங்களா?
என்ன விஷயம் ஊது? ஆ ஆ சாப்பிட்டேன்.
சாப்பிட்டீங்களா? என்ன பண்ணுறீங்க?
அங்கே மண்ணு சாப்பிட்டுட்டு இருக்கா.
நான் சாப்பாடு செய்யும்.
சாப்பாடு செய்கிறீங்களா? ம், என்ன சாப்பாடு? ஆ,
இதுக்கு நீ வச்சுக்கோ கொஞ்சம்.
என்ன சாப்பாடுமா?
நீ சாப்பாடு கூட நான் ஓபன் பண்ணணும்.
லிதிசா, லிதிசா, அவன்கிட்ட கொடுத்துரு. இந்தா உன் போனு, அவன்கிட்ட கொடுத்துரு. இந்தா.
நான் சோகமா இருக்கேன்.
அது ஏற்பாடு
நீ சோகமாக இருக்கிறியா? ஏன் சோகமாக இருக்கிற? ஏன் சோகமாக இருக்கிற?
ஏற்பாடு பண்ணி வச்சுக்கணும்.
ஹலோ, நான் தான் சோகமாக இருக்கிறேன், நீ ஏன் சோகமாக இருக்கிற? இந்தா லிதிசாம்மா, நல்லா இருக்கீங்களா?
ஒன்னே நான் என்ன பண்ணேன், என்ன சொன்னேன்? தூங்கு. ஏம்மா அந்த அந்த கரண்டி எடுமா, எடு எடு நான் சொல்கிறேன். சரி கால் கட் பண்ணிடுவா ஈசாமா, லிதிசாமா காலை கட் பண்ணுவா, ஃபோனை கட் பண்ணிடுவா.
ஆ
பேசலையா?
கப்பனி கப்பனி
ஏன் பேசலையா நீ?
கேப்பியா
பேசுறியா? ஹலோ,
ஆ இது
என்ன பண்ணுறீங்க?
ஐசியூ.
ஆ ம் ம்
ஆமாம், அப்பக்கு அழகா இருக்கு.
அழகா இருக்கு.
அந்த ஃபோன் அழகா இருக்கு.
அழகா இருக்கா?
ஆமாம்.
ம் சாப்பிட்டீங்களா?
ஆ
என்ன வேலைக்கு போகிறீங்க?
பி பிகேஜி
ஃபிட்ட
ஆ
பிகேஜி வேலை.
ப்ரீ ப்ரீ கேஜிக்கு போகிறது ஒரு வேலையா?
இல்லை.
படிக்க போகிறேன்னு சொல்லணும்,
அம்மா, நீ வேலை போற கூப்பிடு.
ஸ்கூல் போகிறேன்னு சொல்லணும்.
எனக்கு ஒரு காசு போறியா?
ம்
அது எனக்கு காசு பாரு.
நாங்கள் போய் தூங்குறோம். காலையில் வேறு ஸ்கூல் போகணும், பத்து மணி ஆயிடுச்சு.
போய் பப்பி மாயா இருக்கு.
ஆ ம்
மாய், நான் பப்பி மாயா இருக்கு பாரு.
ம்
மாய், நான் பப்பி மாயா இருக்க.
நீ அழகா இருக்கு, நீ அழகா இருக்க.
நான் அழகா இருக்கேன். நான் கதவு ஓபன் பண்ணணும். சாந்தாக்கணும்.
நிதிஷ் அம்மா அழகி.
ஐயோ, நான் போய் சுத்தணும். சாந்தாக்கணும். போ, நான் கதை சாத்து ஒன்று விட்டுட்டு போ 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 சுத்து. வா, சுத்திட்டு வா. போ, சுத்திட்டு வா.
லிதிக்கு
உள்ள வா, உள்ள வந்து சுத்து. போ, வா வா. கடைசி நான் யாருக்கும் இல்ல, நான் யாருக்கும் இல்ல.
சனங்க
ஓபன் பண்ணிட்டு இருக்கேன். நீ வச்சுக்க பொடிக்கட்டைய, பொடிக்கைய வச்சு அந்த பொடிக்கல வச்சு உள்ள போட்டு உள்ள போட்டு.
எங்க வரமாட்டேக்கு? இதுவா?
பாய் பாய்.
ஆ வரலையே.
போட்டுக்கிட்டு பாய்க்குது. ஐயோ, போகக்கூடாது.
இது.